இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா kollihills தாங்க போகிறோம். இப்போதைக்கு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இதை தான் சூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஏற்காடு போயிட்டு வந்துட்டோம். நம்ம ஒன் டே ட்ரிப் மாதிரி இதை மட்டும் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ட்ரிப்பை பிளான் பண்ணலாம் அடுத்த மாதம் வரும்போது. இங்கே ஒரு சேந்தமங்கலம் பெரிய ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு ரோடு இருக்குங்க. அந்த ரோட்டு வழியாக தான் நம்ம கொல்லிமலை போக போகிறோம். கொல்லிமலையில் பெருசாக ஒன்றும் இருக்காது. அங்கே 3 வாட்டர் ஃபால்ஸு, ஒரு கோயில், அதுக்கப்புறம் பின்வழி வந்து இங்கே தாங்க அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து மார்னிங் போகலான் இருந்தோம். ஆனால் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், எழுந்திரிக்கவே முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கேன். போன வீடியோவில் நம்ம மைலேஜ் டெஸ்ட் எடுத்திருந்தோம். கொஞ்சம் பேருக்கு உண்மையான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் பேர் கொஞ்சம் டவுட்லேயே இருந்தாங்க. அது வந்து உண்மைதாங்க. ஆனால் அது ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி மைலேஜ் வந்து மாறுது. நான் எப்பயுமே முறுக்கி முறுக்கி தான் ஓட்டுவேன். அதனால் என்னோடய ரைடிங்க்கு ஒரு 35 33 அவ்வளோதான் தரும். நார்மலாக ஓட்டினா வண்டி வந்து 45க்கு மேலேயே தருதுங்க. duke 200 160 வந்து கேட்டிருக்கீங்க. நானும் கொஞ்சம் பேர்த்திட்ட கேட்டிருக்கேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து விளாக் எடுக்கலாங்க. அதில் எல்லோரும் நினைக்கிறது என்னென்னா, நம்ம என்ன மெத்தேடில் வந்து இந்த duke 250 வந்து மைலேஜ் டெஸ்ட் எடுத்தோமோ அதே மெத்தேடில் 160யும் 200 செக் பண்ண சொல்கிறாங்க. என்கிட்ட பைக் இல்லை, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் செக் பண்ணிடுவேங்க. செக் பண்ணாமலாம் இல்லை. நம்ம நேற்று தான் ஜாதகம் பார்க்க போயிருந்தோம். ஜாதகம் வந்து எனக்கு அது உண்மையாக அப்படின்லாம் சொல்ல முடியல. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நடந்திருக்குதுங்க, ஒரு 25%. அதனால் அவங்க இந்த ஒரு மாதம் நீ வரக்கூடாது, அந்த ஒரு மாதத்துக்கு மேலே வேணால் வரலாம், மொத்தம் 5 மாதம் இருக்குது, அந்த 5 மாதத்துக்கு மேலே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், நான் வந்து 5 மாதத்தில் வரமாட்டேன், நான் அடுத்த வருஷம் மே மாதம் தான் வருவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது உனக்கு தாராளமாக இன்னும் 8 மாதம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம நெக்ஸ்ட் மந்த் வருவோம்ல, அப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸாக நம்ம அப்படியே ஊருக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இன்கமில் கொஞ்சம் அடி வாங்கும் தான், இருந்தாலும் கொஞ்சம் இங்கனுக்குள்ளேயே வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். எனக்கும் ரொம்ப வருத்தமாகவே இருக்குங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து அடுத்த மாதத்துலேருந்து அவன் தென்காசிக்கு போகிறான். இனிமேட்டு அவ்வளோதான், அவன் வந்து அந்த ஃபுட் டெலிவரி ஓட்ட மாட்டான். நான் கேட்டேன், நான் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஸ்கிராப் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி ஓகே, நீ நல்லபடியாக போய் பண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா ஒரு தொழில் தொடங்க போகிறான், அதில் வந்து நீ இரு இருன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் எனக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் அந்த வேலைக்கு போய் அடுத்த ஒரு 2 மாதத்தில் பழக்கமானவன் அவன் தான். எப்பயுமே அவங்கூட தான் ஃபோன் பேசிகிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 50 டைம் வச்சு நாங்கள் ஃபோன் பேசுவோம்.
அவன் பிரிஞ்சு வந்து அவன் தென்காசிக்கு போகிறான். எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் பிளாக் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், பிளாக் எடுக்கவே முடியல. நம்ம ஒரு குறிக்கோளாக வச்சுருந்தோம், 1000 பேர் வந்தால் தான் நம்ம பிளாக் எடுக்கணும், எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் இப்போ தாங்க பேச முடியுது. ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம கூடயே இருந்த பையன் இப்போது அவன் போகிறான் அப்படிங்கும்போது நமக்கும் அந்த இடத்துல வேலை செய்யவே ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ கூட அவன் ஊருக்கு போயிட்டான். ஊருக்கு போகவும் எனக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நம்மளும் ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் மட்டும் வேலை செஞ்சுட்டு அப்புறம் இன்றைக்கி ஊருக்கு வந்துட்டாங்க. பின்னாடி 2 டூர் பஸ் வருது, முன்னாடி ஒரு பஸ் போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு கொல்லிமலை தான் நினைக்கிறேன். அப்போ ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க அந்த ரோட்டில் வரவும். அப்படியே லைட்டாக மட்டும் வளையுதா ரோடு, அதனால் சூப்பராக இருக்குது இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கே வண்டி. நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தேன். இதுக்கு மேலே தாங்க கொல்லிமலை ஸ்டார்ட்டு. இன்றைக்கி சனிக்கிழமை, டேட்டு வந்து 11 இருக்குங்க. கொல்லிமலை என்ட்ரன்ஸ் செக் போஸ்ட்டுங்க இது. அப்போ அந்த சைடில் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. பார்ப்போம் மேலே போக போக எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் வந்து இந்த ரூட்டில் 70 ஏர்பின் வளைவை வழியாகவே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த ரூட்டை சூஸ் பண்ணோம். உங்களுக்கு இந்த ரூட்டு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முள்ளுக்குறிச்சி வழியாக வரலாங்க. ஏன்னா நான் இந்த ஊர் தான், அதனால் எனக்கு தெரியும். ரிட்டன் போகும்போது வேணால் நான் அந்த வழியில் போனாலும் போவேன். ஏன்னா அந்த சைடு வந்து வளைவுலாம் அதிகம் இருக்காது. ஆனால் பெண்டு நிறையா இருக்கும். ரோடு வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, கொஞ்சம் சின்ன ரோடாக இருக்கும். இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ்லேயே ஊட்டி தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன கேட்டால் டூரிஸ்ட் பிளேஸில் எந்த பிளேஸ் போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன்னா ஊட்டி போங்கன்னு தான் சொல்லுவேன் நான் பார்த்த வரைக்கும். அதுக்கு மேலே கேரளா பார்டர்கிட்ட நிறையா டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. எனக்கு என்ன ஒரு ஆசைனா ஊட்டியில் போய் ஒரு மாதம் ஸ்டே பண்ணணும், சூப்பராக இருக்கும், நல்லா கூலிங்கு. நான் அங்கே போய் பார்க்கும்போது ரொம்ப வியந்து பார்த்தேன், இங்கேயும் ஸ்கூல் போவாங்களா, இங்கேயும் நான் மற்ற டிஸ்ட்ரிக் மாதிரி தான் இருப்பாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அது ரொம்ப கூலான பிளேஸு. அந்த இடத்துலையும் மற்ற டிஸ்ட்ரிக் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தான் அங்கேயும் இருப்பாங்களான்னு சொல்லி நான் வியந்து பார்த்தேன். ஒரு நாள் ஸ்டே பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேங்க. செம்மையாக இருக்கும் ஒரு மாதம் ஊட்டியில். அங்கே கிடைக்கிற சாப்பாடு, அங்கே கிடைக்கிற தண்ணி அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு, நம்ம ஒரு 3 மாதம் கழித்து நம்ம அந்த வண்டி வந்து மாடிஃபை பண்ண போகிறோங்க. கீழே வந்து அண்டர் பில்லி போட்டு, அப்புறம் வீலில் வந்து பிளாக் கலரில் கொஞ்சம் ஒட்டியிருப்பாங்கள்ல, அது எனக்கு சொல்ல தெரில, அதுவும் பண்ணலான் இருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஸ்டிக்கரிங்கும் பண்ணலான் இருக்கேன், பிளாக் கலர் ஸ்டிக்கரிங்கு. அப்புறம் ஃப்ளாஷ் போட்ட மாதிரி ரெட் கலரில் ஸ்டிக்கர் ஒட்டலான் இருக்கேன். நான் யூடியூப்பில் ஸ்டேட்டஸில் பார்த்தேன், அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நல்லாயிருக்கும்ல அந்த மாதிரி பண்ணால்.
இங்கே நிறைய ரைடு போகிறாங்களே, அவங்களோட டிஎன் நம்பரை பார்க்கலாமா? ஒன்று வந்து 18. நம்ம வந்து லோக்கலு, நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாக உட்காந்து விளாக் எடுக்கலாம். டிஎன் 10 எல்லாமே வெளியூர் வண்டிங்க. அதுவும் 18. டிஎன் 18னா கண்டிப்பாக சென்னை வண்டி தான். ரொம்ப மேலே வந்திருக்கோங்க. 37 ஏர்பின்னு தான் முடிச்சிருக்கோம். மொத்தம் 70 ஏர்பின்னு. இங்கே தொட்டாஞ்சி நீங்கள் இருக்குது. நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். சுருங்குது. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் மாறாமல் இருக்கிறது என்னோடய கேமரா தாங்க. பைக்கெலாம் மாறிடுச்சு. ஏலகிரி ட்ரிப் போகும்போது அந்த சுசுக்கியில் தான் போவேன். கேமரா மவுண்ட் பண்ணிட்டு போவேன். அப்போல்லாம் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 10 தான் இருந்தாங்க. 10 8 தான் இருப்பாங்க. அப்போ தான் நம்ம சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும். ஏன்னா அப்போது என்னோடய ஃபீலிங் என்னென்னா, சப்ஸ்கிரைபரும் அதிகமாக இல்லை, வண்டியும் இது மாதிரி வண்டி வச்சுருக்கோம், ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஹெல்மெட்டு போட்டுப்பேன், நான் பாட்டுக்கு மூடிப்பேன். இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இப்படியே தான் ஸ்ட்ரெயிட்டாகவே தான் பார்ப்பேன். ஆனால் இப்போல்லாம் அந்த நர்வஸ்லாம் இல்லைங்க. இந்த பைக்கு வந்ததுலேருந்து எனக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு கீரை போட்டு முறுக்கிட்டு வேகமாக போயிடுவேன் டக்குன்னு. கொல்லிமலை மேலே வச்சுக்க வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 5 ஏர்பின்னு தான். மலைஞ்சிக்கோ. டைம் இப்போது 12:15 வச்சுங்க. நான் கொல்லி ஹில்ஸு ஏற்கனவே வந்திருக்கேன். அந்த சைடு இருந்தால் வந்தேன்னா இந்த சைடு இருந்து வரலையா? சரி ஹீல்ஸுக்கு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டேன். பார்த்தா மேப்பில் போட்டால் இன்னும் 10 கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி போட்டிருக்கு. போகணும். நம்ம சேனல் மானிட்டேஷன் அதை பற்றி இந்த டைமில் தான் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் நம்ம மைலேஜ் டெஸ்ட்டு வீடியோவிலே நம்ம பேச வேண்டியதாகிடுச்சு.
நம்ம சேனல் வந்து எதை பற்றிலாம் இருக்க போகுதுன்னா, மேக்ஸிமம் என்னோடய லைஃப் ஸ்டைல் அவ்வளோதான். 90% லைஃப் ஸ்டைல், மீதி 10% தான் ட்ராவல். ட்ராவல்னால் எப்படி சொல்கிறேன்னா, ரைடுக்கு வாசனம் நம்ம பிளான் பண்ணி நம்ம வீடியோ எடுக்க போகிறது தான் நம்ம அந்த 10%ன்னு சொல்கிறேன். மற்ற டைம் லைஃப் ஸ்டைல் போதே அதில் வந்து ட்ராவலிங்கும் வந்துடும். ஹிஸ்ட்ரிக்கெல்லாம் நம்ம வந்து நிறையா பார்க்கணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஹிஸ்ட்ரிலாம். எனக்கு கார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கார் வாங்கி நல்லா ஸ்போர்ட்ஸ் காராக வாங்கணும், செம்மையாக இருக்குங்க. அதெல்லாம் மாடிஃபை பண்ணி ரைடு பண்ணும்போது. நான் இது வரைக்கும் யூடியூப்பில் வந்து காரில் பிளாக் பண்ணி நான் பார்த்ததில்ல. சூப்பராக பண்ணணும், அது எனக்கு பிடிக்கும், அதுவும் பண்ணணும். பாறையில் மழை தண்ணி வேர்வை மாதிரி சிந்தி கிடக்குதுங்க. இன்னும் நம்ம டெஸ்டினேஷன் வந்து 9 கிலோமீட்டர் இருக்குது. ச்சே, தண்ணி என்னங்க இப்படி நிற்கிது? ஐயோ, என் வண்டியெல்லாம் காலி ஆகிடுமே.
ஏங்க கூமாப்பட்டி ஆற பாருங்க.
போச்சு என் வண்டி. இன்ன வரைக்கும் சேரடிக்காமல் வந்துச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஐயோ,
நம்ம ஆகாய கங்கை பார்க்க போயிருந்தோங்க.
இது வந்து பெரியசாமி கோயிலாங்க. முன்ன வந்த மாதிரி தாங்க தண்ணி இப்பயும் வருது. வா, எப்படி இருக்கு?